இயக்குனர் துரை செந்தில்குமார் அவர்கள் தற்பொழுது லெஜண்ட் சரவணன் அவர்களை வைத்து அடுத்து ஒரு பிரம்மாண்ட திரைப்படத்தை இயக்க இருக்காரு. இந்த படத்தினுடைய பூஜை மற்றும் ஷூட்டிங் தற்பொழுது ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த போட்டோஸும் இணையத்துல வைரல் ஆகி வருது. இந்த போட்டோஸை பார்க்கும் பொழுது அப்படி லெஜண்ட் சரவணன் அவர்களை வேற ஒரு லுக்ல நம்ம எல்லோராலையும் இந்த ஒரு திரைப்படத்துல பார்க்க முடியும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அதாவது சூரி அவர்களை வைத்து சமீபத்துல கருடன் என்கிற ஒரு திரைப்படத்தை எடுத்து மாபெரும் வெற்றியை கொடுத்திருந்தாரு இயக்குனர் துரை செந்தில்குமார். இந்த படம் அப்படி ஐம்பது கோடிக்கு மேல் வசூலும் செய்திருந்தது. இந்த நிலையில தான் தற்பொழுது அடுத்த படத்தினுடைய ஷூட்டிங்கை அப்படி சைலண்டாக ஆரம்பித்திருக்காரு துரை செந்தில்குமார் அவர்கள். இந்த ஒரு திரைப்படத்துல லெஜண்ட் சரவணன் அவர்கள் தான் ஹீரோவாகவும் நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்கும் இந்த திரைப்படத்தினுடைய பூஜையும் தற்பொழுது ஆரம்பித்திருக்கு. இந்த போட்டோஸை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் பலரும் லெஜண்ட் சரவணன் அவர்களுடைய லுக் இந்த ஒரு திரைப்படத்துல வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தொடர்ந்து கமெண்ட் செய்தும் வராங்க. அது மட்டும் இல்லாம லெஜண்ட் சரவணன் அவர்கள் த லெஜண்ட் அப்படின்ற படத்தின் மூலியமா நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளாச்சு, அதே பக்கம் பிளாக் பஸ்டர் ஹிட்டும் கொடுத்திருந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் அவரை ஒரு ஹீரோவாக வேறொரு கோணத்துல இந்த ஒரு திரைப்படத்துல பார்க்க முடியும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. லெஜண்ட் சரவணன் அவர்கள் அப்படி இந்த லுக்ல பார்க்கும் பொழுது ஒரு உண்மையான ஒரு ஆக்ஷன் ஹீரோ லுக்ல இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து அப்படி அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து லெஜண்ட் சரவணன் அவர்களுடைய லுக்கு குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.